வணக்கம். இன்னைக்கு பரபரப்பாக பராசக்தி படம் வெளியாகி இருக்கிறது. இது வந்து ஒரு பொங்கல் வெளியீடு அப்படின்னு சொன்னாங்க. பட் பொங்கலுக்கு முன்னாடியே அந்த படம் வந்துருச்சு. அதுக்கு எதிராக விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் வரும், ஒரு போட்டி நிகழும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த போட்டி சென்சாரால நிகழவில்லை. ஜனநாயகன் இல்லாமல் தனியாக இந்த படம் வந்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி விமர்சனம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பற்றி ஒரு அனலிட்டிக்கல் வியூ தான் இப்போ நான் கொடுக்க போறது. என்னன்னா, இந்தியாவிலேயே மிக மிக முக்கியமான பல நிகழ்வுகள், சரித்திர நிகழ்வுகளாக நடந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் 857 நடந்த ஒரு கலகம், அதுக்கு முன்னாடி இருந்த பிரிட்டிஷ்காரர்கள் நம்ம பண்ண போராட்டங்கள், அதுக்கு பிறகு மகாத்மா காந்தி வந்தது, சுதந்திர போராட்டம் 1947 மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, அதுக்கப்புறம் அதே காந்தியை மக்கள் கொன்னது, இப்படி பல விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி இப்போ இருக்கப்ப அதற்கு பிறகு விடுதலைக்கு பிறகு நடந்த மிக மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்தில் நடந்ததுங்க. அது ஒரு மிக பெரும் போராட்டம். அது தன்னெழுச்சியாக வந்த ஒரு போராட்டம். அது மாணவர்களால் நடந்த போராட்டம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை அந்த அற்புதமான ஒரு களம் இருக்கிறப்ப இத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு 1965 நடந்ததுங்க. அது கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டுகள், 60 ஆண்டு காலமாக யாருமே அந்த இந்திய எதிர்ப்புங்கிறத தொடவே இல்லை. டச் பண்ணிட்டு போயிருப்பாங்க அங்கங்க. ஆனால் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை களமாக வைத்து ஒரு படம் பண்ணணும்னு பல அறிஞர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே அதை கேட்கல. ஏன்னா அதை வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பண்ண முடியுமா, அவ்வளோ பெரும் பொருட்செலவில் அதை நம்ம ரீக்ரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற பயமாக இருக்கலாம். அல்லது ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் இது, இதுக்குள்ள எதுக்கு போகணும் அப்படிங்கிற பயமாக இருந்திருக்கலாம். ஏதோ காரணங்களால அந்த களத்தை இவ்வளவு நாளாக பலர் விட்டு வச்சிருக்காங்க. மணிரத்னம் கூட இதை எடுத்து பண்ணிருக்கலாம். அவர் வந்து இருவர்னு பண்ண கூட அதோட இந்திய எதிர்ப்பை டச் பண்ணிட்டு தான் போனார் வழியே அதை ஃபுல்லா பண்ணலை. அப்படிப்பட்ட இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் களத்தை சும்மாவே விட்டு வச்சிருந்தாங்க. அதை முதன்முறையாக Sudha Kongara எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு இந்த தயாரிப்பாளர் ஆகாஷ் ஒரு நல்ல பட்ஜெட் கொடுத்துருக்காரு. 150 கோடி பட்ஜெட் பண்ணிக்கிறாங்க. மிகப்பெரிய பட்ஜெட்டுங்க. சிவகார்த்திகேயன் ஹீரோ, இவர் வச்சு அவரோட சம்பளம் வந்து 30ன்றாங்க. 30 × 5 மடங்கு, அந்த அவரோட சம்பளத்தோட 5 மடங்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னா மிக பெரும் பொருட்செலவில் உருவான அந்த படம். அந்த பொருட்செலவு பண்ணாதான் அந்த பழைய இதை உங்களால் ரீக்ரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல பண்ணியிருக்காங்க. ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த கதை களத்துக்கு வருவோம். இந்த களம் மட்டும்தாங்க இந்த கதையில வந்து பராசக்தியில உண்மை. மீதி எதுவுமே அவங்க சொன்ன எதுவுமே உண்மை சம்பவங்கள் கிடையாது. லைட்டா அங்கங்க டச் பண்ணிட்டு போயிருக்காங்களே ஒழிய அந்த கதை மாந்தர்கள் யாருமே உண்மை மாந்தர்கள் கிடையாது. அண்ணா மாதிரி ஒருத்தர் காட்டுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலமைச்சராக காட்டுறாங்க. அந்த முதலமைச்சர் அந்த காலத்துல பக்தவச்சலம்னு ஒருத்தர் இருந்தார். அவராகத்தான் இருக்க வேண்டும். அது அவருடைய ஹோம் மினிஸ்டரா இருந்தவர் கக்கன் அப்படிங்கிறவர். அவர் தான் போலீஸ் மந்திரி. அவர் தான் சொல்றதுக்கு ஆர்டர் கொடுத்தவர். சுட்டாங்க. நூற்றுக்கணக்கான தமிழர்களை சுட்டுக் கொன்றார்கள். அந்த அராஜகம் நடந்தது. அதை காமிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக்ல எப்படி நடந்ததோ, அப்பாவி மக்கள் மீது ஆயுதமே இல்லாமல் அறவழியில் போராடிய மக்கள் மீது எப்படி ஆங்கில வெறியர்கள் சுட்டு கொன்னாங்களோ அதே மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போதும் தமிழர்கள், அப்பாவி தமிழர்களை, தமிழ் மாணவர்களை அப்படியே இந்த கோழி குஞ்சு சொல்ற மாதிரி சுட்டு கொன்னுருக்காங்க. அப்பேற்பட்ட அராஜகத்தை அந்த காலத்துல காங்கிரஸ் ஆட்சி புரிந்தது. அப்போ வந்து பக்தவச்சலம் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிறாரு. காமராஜர் வந்து அங்க டெல்லிக்கு போயிட்டார். அப்ப ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக காமராஜர் இருக்கிறார். 65 நடந்த இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தன்னெழுச்சியாக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட அந்த போராட்டம் அது என்ன பண்ணுச்சு, அப்பேற்பட்ட ஆலமரமான காங்கிரஸை வேரும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தியது. அதற்கு பிறகு நடந்த எலெக்ஷன்ல காமராஜரே ஒரு சின்ன பையன் சீனிவாசன் அப்படிங்கிற பையன்ட்ட தோத்து போனார் ஒரு சொந்த தொகுதியில. அதுக்கப்புறம் காங்கிரஸ் எழுந்துக்கவே இல்லை. காங்கிரஸ் மட்டும் அல்ல, தமிழ்நாட்டில் எந்த தேசிய கட்சியுமே எழுந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மரண அடியை அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் கொடுத்தது. அப்பேற்பட்ட களத்தை இவங்க Sudha Kongara தன்னுடைய பின்புலமாக வைத்து அதுக்குள்ள ஒரு ஃபிக்ஷன் கதையை பண்ணியிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் செழியன் அப்படின்னு ஒரு ஹீரோ, அவருக்கு ஒரு தம்பி அதர்வா, அவருக்கு ஒரு காதலி சாய்லீலா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு வில்லன், அவர் வந்து நம்ம ரவிமோகன் அப்படிங்கிற ஜெயம் ரவி. அவர் அப்படியே அந்த ஜாலியன் வாலாபாக் டயர், ஜெனரல் டயர் தான் பாருங்களேன், அதே கேரக்டர் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதை வச்சுட்டு அந்த வில்லன் வந்து அவங்க தமிழர்களை அழித்தொழிக்க வேண்டும், இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நசுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வெறியோட அவர் இருக்கார். அவர் ஏன்டா இருக்கிறாருன்னு அந்த கதைக்குள்ள அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவரோட அப்பா வந்து ஒரு தமிழர், அவங்க அம்மா வந்து ஒரு வேற்றுமொழிக்காரி, அதனால அம்மாவை விட்டு போயிட்ட ஒரு தமிழன் அப்படிங்கிறதால கோபத்தில் அவர் பண்றாரு அப்படின்னு நம்மள ஊகித்துக் கொள்ளலாம். அதுவாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு இவ்வளவு வெறி வர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்பாவிகள்லாம் சுட்டுக் கொல்றாரு, கிராமத்துல போயிருக்க அடிக்கிறாரு, ஒரு சைக்கோ கேரக்டரா தான் இருக்குது அது. பல போலீஸ்காரர்கள் ஒரு சைக்கோவாக தான் இருப்பாங்க. பட் இந்த அளவுக்கு ஃப்ரீ ரெயின்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ வந்து சுட்டது பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து சுட்டது, போலீஸுக்கு பிறகு ராணுவம் வந்து சுட்டது அப்படிங்கிறது வரலாறு. நம்ம தமிழ் இந்திய எதிர்ப்பு வரலாறு படித்தவங்க எல்லாருக்குமே இது தெரியும். அதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு அழகான ஒரு காதல் கதையை ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு பாசத்தை வச்சிருக்காங்க. அம்மா பையன் பாசம், அண்ணன் தம்பி பாசம், இதெல்லாம் பண்ணுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படிக்காதவன்ல வந்து எப்படி ரஜினி சார் தம்பி மேல பாசமா இருப்பாரோ அதே மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து தம்பி மேல, அதர்வா மேல பாசமா இருக்கப்ப எனக்கு படிக்காதவன் ஞாபகம் வந்தது. ஏன்னா அண்ணன் வந்து ஒரு தம்பி மேல, தம்பி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுற பாசம் வந்து அந்த படம் தான் நமக்கு அழுத்தமாக இருந்தது. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன். Is wonderful job. அந்த ஒரு இந்திய எதிர்த்து போராடிய ஒரு தமிழனாக, தமிழ் மாணவனாக அவரை மிக அழகாக கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அதர்வா ஸ்டீல் பண்ணிட்டு போறாரு ஷோவை, பிரமாதமா பண்ணியிருக்காரு. அதை நம்ம பாராட்டியே தீரணும். இந்த இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல என்ன ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது வெறும் தமிழர்களால் மட்டும் நடந்த போராட்டம் கிடையாது. தமிழுக்காக பல மொழி பேசுகிறவர்களும் இங்கே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் நிறைய பேர் தெலுங்குக்காரங்க இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அன்னைக்கு தமிழுக்காக போராடிய பல பேரும் தெலுங்குக்காரங்களா இருக்காங்க. அவ்வளோ அழகான பாட்டு, உடுமலை நாராயணகவியே தெலுங்குன்னுவாங்க. வாலி சொல்லியிருப்பார் யார் யாரெல்லாம் தெலுங்குக்காரங்கன்றது. அதனால இந்த கதை எப்படி சொல்லுதுன்னா, தமிழுக்காக போராடியவர்களா இருக்காங்க. அவ்வளோ அழகான பாட்டு, உடுமலை நாராயணகவியே தெலுங்குன்னுவாங்க. வாலி சொல்லியிருப்பார் யார் யாரெல்லாம் தெலுங்குக்காரங்கன்றது. அதனால இந்த கதை எப்படி சொல்லுதுன்னா, தமிழுக்காக போராடியவர்கள், தமிழுக்காக உயிரை கொடுத்தவர்கள் கூட வெறும் தமிழர்கள் மட்டும் அல்ல. அதுதான் தமிழுடைய மிக மிக அழகான ஒரு குணமே தமிழோட. அதுதான். இந்த மொழியை ஒருவன் படித்து விட்டான் என்று சொன்னால் அந்த மொழியால் அவன் தமிழனாகவே மாறிவிடுவான். அந்த தமிழுக்காக தனது இன்னுயிரை கூட தியாகம் செய்ய தயங்க மாட்டான் அப்படிங்கிறத இந்த படம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. சாய்லீலா ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நான் தெலுங்கு தான், அந்த மாதிரி தெலுங்கு பேசிட்டு இருப்பாங்க, நான் தெலுங்கு தான் பேசுறேன், ஆனாலும் தெலுங்கு கட்டாய மொழின்னு சொன்னா நான் அதை எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்கரோ கன்னடரோ அல்லது ஹிந்திக்காரங்களோட இருந்தா கூட அவங்களும் தமிழுக்காக போராடுவார்கள். அதுதான் அந்த தமிழ் மண்ணுடைய பெருமை, தமிழ் நீருடைய பெருமை. அதுதான். இந்த மண்ணில் வந்து ஒருத்தன் காலை வச்சுட்டானா இந்த மண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டான் அப்படிங்கிறது தமிழுடைய அந்த தமிழ் மண்ணுடைய பெருமையை இந்த படத்துல ரொம்ப நாசூக்காக மிக அழகாக Sudha Kongara சொல்லியிருக்காங்க. அதற்காக அவங்களை பாராட்டியே தீரணும். இந்த திராவிடம் அப்படிங்கிறதுக்கு பாருங்க, அந்த பல தென்னிந்திய மொழிகளை கொண்ட திராவிட குடும்பம், அந்த திராவிட குடும்பத்துக்குள்ள நீங்க சும்மா என்னதான் சண்டை மூட்டி விட்டாலும் கூட அந்த சண்டையெல்லாம் நடக்காது. நாம் எல்லாரும் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ அப்படின்னு சொன்னார் பாருங்க பாரதி. அந்த மாதிரி தமிழர்களோடு தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா தான் இருந்து அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்தை நடத்தி ஹிந்தியை தமிழ்நாட்டுக்குள் வராமல் தடுத்தவர்கள் இவர்கள் தான். பேராசிரியர் அன்பழகன் சொல்லுவாரு, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் நீரை குடித்து தமிழ் உணவை உண்டால் அவன் எவனாக இருந்தாலும் அவன் தமிழன் தான் அப்படின்வாரு. எப்படி எம்ஜிஆர் வந்து தமிழ் இல்லைன்னு சொன்னப்ப இல்ல அதெல்லாம் எம்ஜிஆர் தமிழர் தான் அப்படின்னு பேராசிரியர் சொன்னார். அது மாதிரி இந்த மண்ணில் இருந்தவர்கள், இந்த மண்ணுக்காக போராடியவர்கள், அவங்க எந்த மொழி பேசினாலும் அவங்க தமிழர்கள் தான். அவங்க நம்ம தமிழர்களாக நம்ம எடுத்துப்போம். ஆனால் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வந்தாரை தமிழர்களாகவும் மாற்றிவிடும். அதை வந்து இந்த படம் மிக அழகாக சொல்லியிருக்கிறது. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிப்பு ஸ்கோர் பண்ணிடுச்சு. ரவிகேச்சந்திரனோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. அந்த ஆர்ட் ப்ரொடக்ஷன், ஆர்ட் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா production value it is very good. அந்த பழைய தமிழ்நாட்டை 1965 தமிழ்நாட்டை கண் முன்னாடி கொண்டு வராங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு. மதுரைன்னு சொல்றாங்க, பட் மதுரைன்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல, அதை காமிச்சிருக்கலாம். ஆனால் அது கஷ்டமா இருக்கு, எப்படி காட்டுவாங்கன்னு தெரியாது. அது ஒன்று. ரெண்டாவது படத்தில் நான் குறையா பார்த்தது சவுண்டு. நான் பார்த்த தேட்டரில் அப்படி என்னமோ தெரியல, sound was not good. Vijay GV பிரகாஷோட music தான் பான்னு கேட்டதை ஒழிய அவங்க என்ன டயலாக் பேசுறாங்கன்னு தெரியவே இல்லை. பாதி நேரத்தில் ரவி வந்து அப்படி வாயில முழுங்கி முழுங்கி பேசுறாரு. அவர் என்ன நடிப்புக்காக பேசுறாரான்னு தெரியல, அவர் என்ன பேசுறாருன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. சில இடங்கள்ல ரொம்ப முக்கியமான டயலாக்லாம் இவர் பேசுறாரு. சேனை ஒன்று திரட்டுவோன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாரு, அது என்னதுன்னு சரியா காதுல கேட்கல, டயலாக் சரியா கேட்கல. அது நான் பார்த்த தேட்டர் தப்பா இல்லை இவங்களுடைய இந்த சவுண்டு மிக்சிங்ல பண்ண தப்பா அப்படிங்கிறது தெரியல. இது ஒன்று. மியூசிக் பல இடங்கள்ல ஓவரா இருக்கு. டயலாக் இந்த மாதிரியான படங்கள்ல டயலாக் மிக மிக தெளிவாக கேட்க வேண்டும். அதை கேட்டால் தான் நல்லாயிருக்கும். அதை அவங்க பண்ணணும். ஒன்று. இப்போ என்ன பண்ணிருக்காங்க தெரியல, அது நான் பார்த்த தேட்டராக இருக்கலாம் ஒருவேளை.
அதுதான் மிஸ்டேக்காக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் எல்லா தேட்டரும் நல்லா இருந்துச்சுன்னா வெரி குட், பாராட்ட வேண்டிய விஷயம். மட்டுமல்லாமல் இதில் என்னென்னா நடிப்பு எல்லாருமே ஸ்கோர் பண்ணிட்டாங்க, யாருமே நம்ம குறையா சொல்ல முடியாது. சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்திரா காந்தி மாதிரி ஒரு கேரக்டர் வராங்க, ஷீஸ் ஆல்சோ கன்வின்சிங். அதில் இன்னொன்று கற்பனையாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுவாங்க டெல்லியில் நடக்கிற மாதிரி. அது கற்பனை, உண்மையில் நடக்கலை, ஆனாலும் ஒரு நல்ல கற்பனை தான் அது, அதை பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி அப்படிங்கிறது, பராசக்தி அப்படிங்கிற அந்த மாபெரும் தலைப்பு, அந்த தலைப்புக்கு இந்த படம் ஒர்த்தான படமானு கேட்டால் நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா பராசக்தி அப்பேற்பட்ட ஒரு படம், அது வந்து சமூகத்தை புரட்டி போட்ட ஒரு படம். அந்த படத்தளவுலாம் இந்த படம் இல்லை. ஆனாலும் இது இந்த காலகட்டத்துக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு இந்த படம் ஒரு மிக மிக முக்கியமான படம். இந்த பார்த்தீங்கன்னா நான் பார்த்த தியேட்டரில் தமிழர்கள் தான் வந்தாங்க. நான் பம்பாயில் பார்த்தேன், பெரும்பாலான தமிழர்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. யாருமே நான் தனியாக பார்க்கல, நான் ஒருத்தன் தான் தனியாக போய் படம் பார்த்த ஆள். மீதி எல்லாருமே குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. அது ஒரு மாபெரும் விஷயமா தெரிஞ்சது. அது வந்து ஒன்று, சிவகார்த்திகேயனுக்காக குடும்பம் குடும்பமாக வந்து பார்க்குறாங்களா, ஃபேமிலி வந்து பார்க்குதா, அல்லது இந்த படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியாக வந்து பார்க்குறாங்களா, அல்லது தமிழருடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா பொன்னியின் செல்வன் நான் அப்படி தான் பார்த்தேன். பொன்னியின் செல்வன் குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தை குடும்பமாக பார்க்குறாங்க. அது வந்து ஒரு மிக நல்ல விஷயம். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தமிழர்கள், தமிழ் உணர்வு, இந்தி திணிப்பைத்தாம் நாம் எதிர்ப்போமே தவிர இந்தியை அல்ல அப்படிங்கிறத மிக அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால சமூகத்துக்கு மிக மிக அவசியமான ஒரு படம் இது. இந்த படத்தை அத்தனை தமிழர்களும் பார்த்து இந்த படத்தை ஆதரித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளுங்க. ஒரு தமிழனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். படத்தில் இருக்க சின்ன சின்ன குறைகளை மறந்துட்டு ஒரு சரித்திரத்தை நமக்கு காட்டுற அந்த ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட முயற்சியை நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்பதான் இன்னும் நல்ல படங்கள்லாம் வரும், நல்ல சரித்திரத்தெல்லாம் காட்டுவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், கேரளா ஃபைல்ஸு, காஷ்மீர் ஃபைல்ஸு அப்படின்னு இந்த பொய் சொல்ற இந்த பாஜக படங்கள் தான் வந்துட்டு இருக்கும். அதை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு நல்ல படங்கள் வந்தால் மட்டுமே அந்த வலதுசாரி தத்துவத்தை உடைச்சி நம்மளுடைய அந்த பொது உடைமை தத்துவத்தையும், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற அந்த கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு இப்படிப்பட்ட படங்கள் மிக மிக அவசியம். இதை நாம் அனைவரும் ஆதரித்தே தீர வேண்டும். நன்றி.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.